Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோன்னா, கண்டென்ஸ் மில்க் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய காசு கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம் ஈஸியாக. அது வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கண்டென்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் 1 லிட்டர் பால் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்கள் Milkmaid வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு வாணல் எடுத்துருக்கேங்க. நீங்கள் அகலமான பாத்திரம் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கெட்டியான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ பால் வந்து அடி பிடிக்காதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பால் ஊற்றி நீங்கள் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றும் போது அது வந்து நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமல் வரும். This video sponsored by Buymote E-Shopping app. இது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இதில் வந்து நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிக்கலாம். இதில் நிறையா ஆஃபர் போயிட்டுருக்கு, காம்போ ஆஃபரும் போயிட்டுருக்குங்க. அப்புறம் இது ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறாங்க. இந்த ஆப்போட லிங்க் வந்து உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பால் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அதாவது 3 கப்பு பால் இருந்தால் 1 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் 1 கப் வந்து நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது 3 கப் பால்னால் 1 கப் வந்து சர்க்கரை நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த சர்க்கரை போட்டு பால் வந்து பாதி அளவுக்கு சுண்டி வர வரலும் இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து சுண்டிடுச்சுங்க. பால் வந்து பாருங்க, ஓரளவுக்கு வந்து சுண்டிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா, நீங்கள் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணல அந்த சோடா உப்பு வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது சேர்த்தோன்னா நல்லா பொங்கி வரும். அடுப்பை அப்போ லோ ஃப்ளேம் வச்சுங்க. பெரிய பாத்திரமாக இருந்தால் அப்படியே விடுங்க வேகமாகவே, அது கொதிச்சுட்டே இருக்கும். இப்போ கை விடாமல் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்குதுங்க பாருங்கள். இப்போ வந்து அந்த கரண்டியில் வந்து ஒரு லேயர் மாதிரியே படியும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. எடுத்து அப்படியே அந்த கரண்டியில் எடுத்து ஊற்றுனாலே ஓரளவுக்கு வந்து கெட்டியாகிறதுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அதுக்குள்ளே பாருங்கள், இப்போ வந்து தெரியுது உங்களுக்கு. அந்த கம்பி ஆட்டம் அப்படியே வருங்க. அந்த அளவுக்கு வந்தோடனே நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா சுண்டி ஆகிடுச்சி, சுண்டி வந்துடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், அந்த ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக அப்படியே அந்த கண்டென்ஸ் மில்க் பதத்துக்கு வந்து வந்துடுச்சு. இது இன்னும் சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கட்டியாகிடுங்க. அதனால் நான் இப்போயே ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ வந்து இந்த கட்டி கட்டியாக இருந்தால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஒரு இது மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு அதில் வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நம்ம வந்து ஸ்பூன் வச்சு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே அதெல்லாம் இறங்கிடுங்க. அந்த கட்டியெல்லாம் உடச்சிடலாம். இதுமாரி பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அதுலேயும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கட்டியெல்லாம் நல்லா அழுத்தி அழுத்தி விடுங்க. அது வந்து நல்லா பாலாக வரும். மீதி கொஞ்சோண்டு இருந்தால் அதை நீங்கள் சாப்பிட கூட சாப்பிட்லாங்க. நல்லா பால்கோவா மாதிரி நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா நான் வந்து கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் பாட்டிலில் ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கண்டென்ஸ் மில்க் பதத்துக்கு வந்துடுச்சு. இது இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னும் கொஞ்சம் கட்டியாகவே இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஒரு பாட்டில்லையோ இல்லை ஏர் கண்டெய்னர் டப்பாலையோ ஊற்றி நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.